Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. வழக்கமாக மகா பெரியவாளை பற்றி தான் நம்ம இப்போவும் பேச போகிறோம். நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கேன்ப்பா. Madurai Mala யூடியூப் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவா தயவு பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஒரு லைக் ஒன்று போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிளுக்கு எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. நல்ல காரியங்கள் எல்லாம் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அவர் மகா பெரியவாளை பற்றி எத்தனையோ இருக்குப்பா பேசுகிறதுக்கு. நிறைய நிறைய நல்ல காரியங்கள் ஏகப்பட்டது இருக்குது. ஒரு வாட்டி நம்மளுக்கு பிரச்சனை அப்படின்னா மகா பெரியவாளை போய் பார்க்குறோம். எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு கல்யாணம் ஆனோ இல்லை என் குழந்தை கல்யாணம் ஆனோ இல்லை பிள்ளைங்க புத்திர பாக்கியம் வேணும், அண்டு நமக்கு ஆரோக்கிய குறைவு இருக்குது, ஐஸ்வர்ய குறைவு இருக்குது, எனக்கு இதை கொடுங்கோ இதை வேணுங்கோ நம்ம வாயை திறந்து நம்ம கேட்குறோம். பெரியவா அழகாக கையை அசைச்சு ஆசீர்வாதமும் பண்ணுறார். ஒரு சில வேளைகளில் அவராகவே நம்மளை கூப்பிட்டு உனக்கு என்ன பிரச்சனையா, இது சரியாக போயிடும், இந்த மாதிரி பண்ணு, போயிட்டு வா அப்படின்னு சொல்லி நமக்கு ஆசீர்வாதம் பண்ணி சந்தோஷமாக அனுப்புகிறார். அந்த மாதிரி எல்லாருக்கும் நல்ல காரியங்களே பண்ணிக்கின்ற நல்லதே பண்ணிட பெரியவாளுக்கே ஒரு சோதனை வந்தது அப்படின்னா நீங்கள் யாரும் நம்ப மாட்டேன், மேபி நமக்கே ஒரு மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டம் ஒன்று அமைஞ்சுது. அப்போ வந்துட்டு பெரியவா தியானத்தில் இருந்தால் அந்த மடத்தில் வந்துட்டு அவளுக்கு என்னமோ ரொம்ப ஒரு கஷ்டமான நிலை வந்துட்டு அரிசி மற்ற மளிகை சாமான் எல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்போ வந்துட்டு யாரும் கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி யாருமே இல்லை. அங்கே வாலண்டரியாக வந்து கொடுப்பா பத்தியெல்லாம். அந்த மாதிரி கொஞ்ச நாளாக யாருமே வரலை. ஸோ பணங்காசு கிடைக்கலை, ஒன்றுமே இல்லை, கையில் வாங்குறதுக்கு காசு இல்லை, வந்து கொடுக்கறதுக்கும் ஆள் இல்லை. ரொம்ப அவள் கஷ்டப்படுறா. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒன்றுமே இல்லாமல் போய்டுறது. அடுத்த நாளைக்கு அது வடிக்கிறதுக்கு ஒரு மணி அரிசியோ ஒரு உப்போ சர்க்கரையோ என்ன வேணுமோ ஒன்றுமே இல்லை. பெரியவாள்கிட்ட போய் நம்ம ஆரம் பெரியவா எங்களுக்கு ஒன்றுமே இல்லை பெரியவா நம்ம சொல்ல முடியாது இல்லையா. நிறைய பேர் தூரத்துல இருந்தெல்லாம் வருவோம் ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு. அவள் எல்லாரும் மடத்தில் போய் சாப்பிட்டுட்டு ஆற்றுக்கு போங்கோ அப்படின்னு தான் எல்லா அரிசி உப்புமா கிண்டிருக்கேன், போய் சாப்பிட்டுட்டு ஆற்றுக்கு போங்கோ, சாம்பார் இருக்குது, பூசணிக்காய் சாம்பார் வச்சுருக்கேன், சாப்பிட்டுட்டு போங்கோ, அப்படி தான் எல்லாருமே அவர் சொல்லுவார் பெரியவா. ஸோ வந்தவாளுக்கு சமைச்சு போடுறதுக்கும் அங்கே இருக்கிறவாளுக்கு சாப்பிட்றதுக்கும் ஒன்றுத்துக்குமே ஒன்றுமே இல்லை. நம்ம எப்படி சொல்கிறதுன்னு சொல்லி மடத்தில் இருக்கிறவெல்லாம் தவியாக தவிக்கிறார். அப்போ அவரை சுற்றி நிற்கிறா 2-3 பேர். நின்றுட்டு அவர் நன்னா அப்படியே கண்ணை மூடி நன்னா தியானம் பண்ணிட்டு முள்ள கண்ணை திறந்து பார்க்குறா. அவள் நிற்கிறா 2-3 பேர் மடத்தில் இருக்கிறவா. நின்று என்ன அப்படின்னு கண்ணால் அவள் அசத்து கேட்கும் பொழுது வாயை அழகாக அப்படி மூடிக்கிட்டு பெரியவா நாளைக்கு வடிக்கிறதுக்கு அரிசி ஒரு மணி அரிசி இல்லை, உப்பு இல்லை, ஒன்றுமே இல்லை, யாராவது வந்தால் சமைச்சு போடண்டாமா, ஒன்றுமே இல்லை இங்கே, யார்கிட்டையாவது கேட்க முடியுமா அப்படின்னு பெரியவாள்கிட்ட கேட்கறதுக்கே தயக்கம் எல்லாருக்குமே. எப்படி பெரியவாளை போய் நம்ம ஆர்டர் பண்ண முடியாது இல்லையா, கேளுங்கோளேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் கண் அசைச்சா எல்லாரும் கொண்டு வந்து கொட்டுவா, என்னமோ நேரம் அந்த மாதிரி படுத்துறது. ஸோ இவ என்ன பண்ணுறதுனே தெரியாம இல்லை பெரியவா அப்படின்ட்டு நிறுத்தின்ட்டா இவ. உடனே அவ சொல்றார், இப்படியே ஒரு நிமிஷம் கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு அந்த காமாட்சி அம்மன் அப்படி ஒரு பார்வை ஒன்று பார்த்துட்டு, எல்லாத்தையும் காமாட்சி அம்பாள் இருக்கா இல்லையா, அவள் பார்த்துப்பா, நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுடுறா. அவள் எல்லாம் ஆடி போயிடுறா. என்னடா அது ஒன்றுமே இல்லைங்கிறோம், நாளைக்கு வடிக்கிறதுக்கு ஒரு மணி அரிசி இல்லை, இவர் என்ன காமாட்சி பார்த்துப்பாங்கிறாரே, நாளைக்கு என்ன ஆக போகிறதுன்னு தெரியலையே. மடத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் தூக்கம் இல்லை, தவியா தவிக்கிறா அவ எல்லாரும். மறுநாள் கார்த்தால அழகாக சூரிய உதயம் அப்படியே பிரம்மாண்டமாக வருது. அழகாக சூரியன் சிரிச்சுக்கிட்டு மேலே எழுந்துட்டு வரார். பின்னே அங்கே இருக்கிற மாடெல்லாம் மா மா பாலை கறந்துட்டு கொண்டு என் கண்ணுக்குட்டியை அனுப்பு, எனக்கு கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுக்கணும், இங்கே முதல்ல அதை அமுச்சு விடு, நீ வந்து பாலை கறந்துட்டு கிளம்பு அப்படின்னுட்டு மாமான்னு மாடெல்லாம் கத்துறது. இவ எல்லாரும் என்ன பண்ணேன்னு தெரியாமல் தவிச்சுக்கின்னு இருக்கா. அப்போது ஒரு பெரிய ஒரு வண்டி, மாட்டு வண்டி வந்து நிற்கிறது மடத்தோட வாசல்ல. வந்து நின்றுட்டு அங்கே என்னமோ சொல்லி வச்ச மாதிரி மூட்டை மூட்டையாக அரிசி, காய்கறிகள், மளிகை சாமான், வாழை இலை, வாழைப்பழம் அத்தானையும் வரிசையாக டக்கு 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 டக்குன்னு கொண்டு வந்து இறக்கி தள்ளுறா எல்லாரும். என்ன பண்ணனே புரியலை இவா எல்லாருக்கும். ஒரு பெரிய மனுஷர் வந்து ஒருத்தர் இறங்குறார். ஒரு பெரியவர் வந்து இறங்கிட்டு அந்த ஊர் பெரியவா மாதிரி இருக்கு. அவரை பார்த்தா பெரிய கொஞ்சம் பணக்காரர் மாதிரி தான் இருக்கார். வந்து அவர் இறங்குறார். இறங்கிட்டு, பெரியவா உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும், என் பொண்ணுக்கு நான் கல்யாணம் வச்சுருந்தேன், அந்த இப்போ கல்யாணம் நின்று போயிடுத்து, அதனால அப்படின்னு ஒன்று இப்படி பார்த்துட்டு என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்குறார். அது கல்யாணுக்கு வாங்கி வச்சுருந்தது எல்லாத்தையும் இப்போ எல்லாம் இப்போதைக்கு கல்யாணம் பண்ண முடியாத ஒரு நேரம் வந்துடுது அப்படின்னு ஒன்று என்னாச்சுன்னு ஒன்று, இப்போ திடீர்னு காலங்கார்த்தால இவருக்கு மாப்பிள்ளைக்கு அம்மை போட்டுருத்து, பெரிய பெருசு பெருசாக நன்னா கொப்பளம் கொப்பளமாக இருக்குது அம்மன், அதனால ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னுட்டா. அதனால இப்போ வாங்கிட்டு வந்தது அத்தனையும் மடத்தில் கொண்டு வந்து கொடுக்கலாமேன்னுட்டு தான் நான் வந்திருக்கேன், பெரியவா தயவு பண்ணி எல்லாத்தையும் வாங்கிட்டு என்ன ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் கெஞ்சுறார். அப்போ பெரியவா வந்துட்டு எல்லாம் க்ஷேமமாக நடக்கும், எல்லாம் நல்லதுக்கு தான் எட்டியா, உன் பொண்ணு நீங்களும் ஐஸ்வர்யத்தோட கல்யாணம் பண்ணிட்டு சௌக்கியமாக இருப்பேள், போயிட்டு வாங்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறார் அவளை. அப்புறம் மடத்தில் இருக்கிறவளை என்னடா நான் சொன்னேனே சரியா அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை, ஒரு நான் சொன்ன மாதிரி என்னை இது காமாட்சி பண்ணிட்டா பத்தியா அப்படிங்கிற மாதிரி அவளோட ஃபோட்டோவை ஒரு பார்வை பார்த்துட்டு அவ கூட இருந்தவாளையும் ஒரு பார்வை பார்க்குறார் இவர். அவ எல்லாருக்கும் கண்ணில் வெள்ளம் வந்துடுறது. அதாவது பெரியவா வந்துட்டு சொன்ன வார்த்தைக்கு அத்தனை ஒரு மதிப்பு கொடுத்து அந்த காமாட்சி அம்மனையே வந்து அந்த மடத்தில் அத்தனையும் கொண்டு வந்து இறக்கியிருக்கான்னா தெய்வம் வந்துட்டு எப்பேற்பட்ட மனுஷா பத்தியால அவர் உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்துட்டு அவரை நன்னா வேண்டிட்டேன்னா அவர் காமாட்சியை பார்த்தா போதும், காமாட்சி நீ அவளை கவனிச்சுக்கோடி அப்படின்னு அவர் சொல்லிட்டாருனாக்கா அடுத்த நிமிஷம் தெய்வம் நம்மளை அதனால பெரியவாளை மனசார வேண்டிக்கோங்கோ. அவருடைய ஃபோட்டோ ஆற்றுல வச்சுக்கோங்கோ. அவருக்கு உங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணுங்கோ. அவர் தன்னால் நீங்கள் எதிர்பார்க்காம நல்லது மட்டுமே நமக்கு நடக்கும். அவர் கருணை கடல். அவருடைய பார்வை நம்ம மேலே பட்டாலே போதும். அவர் இப்போ தெய்வமாக அவர் காமாட்சி அம்மனோடையே உட்காந்துன்னு இருக்கார். ஸோ அதனால் அவரை நன்னா வேண்டிக்கோங்கோ. ஆயிரங்காலம் ஒரு பிரச்சனை இல்லாமல் அவர் நம்மளை நன்னா பார்த்து அழகாக வழிநடத்தி கொண்டு போவார். அரகர சங்கர ஜெய ஜெய.